ஒரு கதையும் ஆகாது, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
அத்த,
ம், வந்துட்டான் தண்டசோறு.
அப்பா.
வா தம்பி,
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
இது வரைக்கும் நல்லா தான் இருந்தோம். ஆமா, எங்க உன்னை ஆளே காணோம்?
ஊருக்கு போயிருந்தேன் சார்.
ஊருக்கா? வேலைக்கு சேர்ந்து ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள லாங் லீவ் போட்ட. பார்த்து மாப்பிள்ளை சீட்டை கழிச்சிட போறாரு.
சார் அப்படிலாம் நடக்காது சார். அவர்கிட்ட இன்ஃபார்ம் மட்டும் தான் போனேன். ஊர்ல கொஞ்சம் வேலை இருந்தது சார். தங்கச்சியும் பணம் இல்லைன்னு சொல்லி ஃபோன்ல அழுதா, அதான் போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு கிளம்புனேன். அத்தை குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். நீங்க கொஞ்சம் டிஃபன் மட்டும் பண்ணி வைக்கிறீங்களா? ஓவரா பசிக்குது அத்தை.
ஏய், டிஃபன் கேக்குறதுல உனக்கு நேரம் காலமே கிடையாதா? இந்த நேரத்துக்கு வந்து டிஃபன் கேட்டுட்டு இருக்க, என்னால எப்படி செஞ்சு கொடுக்க முடியும்? இது ஒண்ணும் ஹோட்டல் இல்ல, வீடு.
அத்தை கோவப்படாதீங்க, உங்களை தொந்தரவு பண்றதுக்கு எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும்
இங்க பாரு, உன் இஷ்டத்துக்கு ஆர்டர் போடுறதுக்கு நான் ஒண்ணும் உன்னோட சர்வெண்ட் கிடையாது. இந்த வீட்டுக்கு சம்மந்தியாக போறவ, பிரபாகரோட வருங்கால மாமியார். நீ அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசு.
என்னாச்சு உங்களுக்கு? நான் பசிக்குதுன்னு தானே கேட்குறேன். சரி, இந்த உப்மா நூடுல்ஸ் மாதிரி சிம்பிளா ஏதாவது பண்ணி கொடுத்தா கூட போதும் அத்தை.
வீட்டுல ரவை, நூடுல்ஸ், மாவு எதுவும் கிடையாது. எதை வச்சு டிஃபன் பண்றதா? அப்படியே இருந்தாலும் என்ன அதிகாரம் பண்றதுக்கு நீ யாரு? கண்ட நேரத்துல வந்து டிஃபன் பண்ணி கொடுன்னு உரிமையா வேற கேக்குற.
சீதா,
அத்தை, நீங்க யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான்.
எல்லாம் தெரியும். நீ பிரபாகரோட ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், அதுக்காக ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத. உனக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, அதை மீறாம இருக்கிறதா உனக்கு நல்லது.
இதோ பாருங்க, உங்களுக்கு கஷ்டமா இருந்தா முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க. எனக்கு கிளாஸ்லாம் எடுக்காதீங்க.
ம்
தம்பி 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 இருங்க, கோவப்படாதீங்க.
சார், நான் என்ன சார் கேட்டேன்? பசிக்குதுன்னு சாப்பாடு தானே சார் கேட்டேன். அதுக்கு என்னமா என்ன பிச்சைக்கார மாதிரி ட்ரீட் பண்றாங்க?
ஐயோ இல்ல தம்பி, வேலை செஞ்ச அலுப்புல ஏதோ முடியாம பேசிட்டா, தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி. ஆ சீதா, தம்பி பசிக்குதுன்னு சொல்றாருல, உள்ள போய் உப்புமா பண்ணி கொடுக்கலாம்ல?
ம்.
ஆ, நமக்கு மாப்பிள்ளையும் முக்கியம், அவர் ஃப்ரெண்டும் முக்கியம் இல்ல. கொஞ்சம் சிரமம் பார்க்காம பண்ணி கொடுத்துறேன் ப்ளீஸ்.
சார், இனிமே அவங்க பண்ணி கொடுத்தாலும் நான் சாப்பிடறதா இல்ல சார். நான் பட்டினியாவே கிடக்குறேன், விடுங்க சார்.
ஆ தம்பி இருங்க.